கூட ஒரு ஒட்டுமொத்த ஒரு அரசியல் தமிழக ஒரு அரசியல் முன்னெடுப்பான்னு சொல்லிட்டு இளைஞர்கள் அவர் பின்னாடி நின்னாலும் அவரோட இதுல கூட நாங்களாம் ரொம்ப எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி வாகை மலர் இருக்கும்போது கூட சேர சோழ பாண்டியர்களோட சின்னம் இருக்கும் நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அந்த சின்னம் அதுல இல்லை, அதுக்கு பதிலாக மாற்றா யானை சின்னத்தை தான் அவர் வச்சிருக்காரு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட தமிழர்களை புறந்தள்ளி விட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. திராவிட அரசியல் தான் அதை செய்தது. இன்னைக்கு கேட்டு பாருங்க, ஒரு சின்ன பசங்களை கேளுங்க, சேரோட சின்ன என்னன்னு கேளுங்க, சோழோட சின்ன என்னன்னு கேளுங்க, யாருக்குமே தெரியாது. அப்போ எங்களை போன்ற தமிழ் குடிகள், இப்போ நாடார்களாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், வன்னியர்களாக இருக்கட்டும், நாங்க தான் இந்த சின்னங்களை ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு. விஜய் கூட ஒரு சின்ன வேண்டுகோள் நான் வச்சிருக்கேன். இன்னைக்கு கூட நீங்க ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷனா வச்சு அந்த கொடிகளை சேர சோழ பாண்டிய சின்னங்களை இடம்பெற வைக்கிற மாதிரி நீங்க வச்சீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய வெற்றியா உங்களுக்கு இருக்கும். நாங்க ஒரு தமிழரா பார்ப்போம். ஏன்னா தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்ற கோரிக்கை நீண்ட நெடுங்காலமாக இருந்தாலும் இன்னைக்கு வரை அது ஒரு வாய்ப்பு இல்லாம தான் இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஆதிக்க சக்தியா கருணாநிதி இருந்தார்கள், ஜெயலலிதா இருந்தார்கள், எம்ஜிஆர் இருந்தார்கள், அவர் அத்தனை பேர் இருந்தார்களும் ஒரு தமிழனை தமிழர்கள் ஆதிக்கமாய் ஆள வேண்டும். இப்போ ஓபிஎஸ் ஆண்டாலும் சரி, எடப்பாடி ஆண்டாலும் சரி, அவங்க வந்து ஒரு ஆதிக்கத்துக்கு கீழே தான் தமிழ்நாட்டை ஆண்டாங்களே தவிர ஒரு தமிழர்களா ஒரு தமிழர்கள் ஆண்டல. அதெல்லாம் ஒரு இலக்கா வச்சு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு விதமாக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமா நம்ம ஆள நினைக்கின்ற விஜய் கூட இந்த தமிழ் சின்னங்களை புறக்கணிக்கிறாங்க. இதை ஊடகங்களுக்கு எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான். இல்லைன்னா ஒரு எளிமையா ஒரு விஷயமா நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தை ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். விஜய் அவர்களும் தன்னுடைய கொடிகள்ல சேர சோழ பாண்டியரை சேர்த்துக்கணும். சீமான் மட்டும்தான் ஒரு புலிக்கொடி மாதிரி வச்சு பண்றாரு. ஒரு மிகப்பெரிய சக்தின்னு பார்த்தா இன்னைக்கு தமிழகத்துல சீமான் மட்டும்தான் அந்த ஒரு ரெகனைசேஷன் ஒரு அந்த சோழர்களை கொடி புலிக்கொடியை வச்சு பண்றாரு தவிர மீதி எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் சரி இதை கூட வெளிக்காட்டுறதுக்கு பயப்படுறாங்க. ஓகேவா? இனி வரும் காலங்கள்ல இது இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அது ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயமா இந்த இந்த காலத்துல நாடார் சங்கம்ன்றதுக்காக இந்த கேள்வி. நான் ஒரு வியாபார சங்கத்துல ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருந்தாலும் சில ஒரு தமிழ் குடிகளை வெளியில இருந்து வந்தவங்க அசிங்கப்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிக்கிறவங்க கூட தமிழர்களை ரெகக்னைஸ் பண்றது இல்ல, நம்ம சேர சோழ பாண்டியர்களை ரெகக்னைஸ் பண்றது இல்ல. ஆனா நாங்க ரெகக்னைஸ் பண்ணுவோம். அதனாலதான் எங்களோட கொடியில நாங்க எங்களோட சின்னத்தை, நாங்க தமிழர்கள், நாங்க பூர்வீக தமிழர்கள், இந்தியராக இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள், தமிழர்கள் தான் எங்களுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை கூட ஒழிக்க நினைக்கும் அரசுகளுக்கு இடையில இது போன்ற விஷயங்கள் நடந்தாலும் தமிழினம் மீட்கப்படுவதில் நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். அதற்காக தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை தொடர்ந்து பாடுபடும். அதே போல நாடார் தலைவர்களை இழிவாக பேசுறாங்க. இப்போ பாண்டியன் கூட தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு காமராஜரை நாயுடுன்னாரு. அதுக்கு எதிராக நாங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட வச்சிருந்தோம். ஆனா அது ஒரு மிகப்பெரிய அளவுல இம்பாக்ட் ஆகல. அதாவது ஒரு ஒரு ஒட்டுமொத்த ஒரு சமூகத்து சீர்திருத்தமா இருந்த காமராஜரே ஒருத்தர் நாயுடுன்றாரு, தமிழின துரோகின்றாரு அப்படின்னும் போது எதை நோக்கி பயணப்படுறாங்க இந்த தமிழக அரசும் சரி தமிழக மக்களும் சரி, அவர்கள் மீது கருத்து திணிப்பு நடக்குது. நீங்க தமிழர்கள்ன்றதை மறக்கடிக்கிற நினைப்புல கருத்து திணிப்பு நடக்குது. அந்த கருத்து திணிப்புக்கெல்லாம் நாங்க தவிடுபொடியாக்குவோம் கண்டிப்பா. கொடி அறிமுகப்படுத்தணும்னு நினைச்சோம். மற்றபடி இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. விஜய் விமர்சிச்சோன்னா ஒரு குடிக்கிறாரு, மக்களை கெடுக்கிறான்றதுக்காக நம்ம விமர்சிச்சோம். இனி வருங்கால ஒரு ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு, இளைஞர்களை எப்படி வழி நடத்துறாருன்னு நம்ம பார்ப்போம். நடத்துனா எங்களுக்கு நல்லதுதான். எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, இப்போ விஜய் ஒரு கொடி வெளியிடும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாடா ஒரு நோக்குது, உண்மைதானே? அது போன்ற இவர்கள் சேர சோழ பாண்டியில முன்னிலைப்படுத்தி இருந்தா, அந்த யானை சின்னத்துக்கு பதில் இந்த சின்னங்களை வச்சுருந்தா நாங்க சந்தோஷப்பட்டுமோ அவருக்கு சொல்றோம். இன்னும் கூட டைம் இருக்கு, இன்னும் கூட கொடியை மாத்தி நீங்க நம்மள நீங்க தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிக்கிறீங்க, தமிழர்களை ரெகனைஸ் பண்றீங்க, நீங்களே நம்மளுடைய சேர சோழ பாண்டியில புறக்கணிச்சா எப்படி அப்படின்னு தான் நாங்க கேட்கறோம், வேற ஒண்ணும் இல்லை.
அவங்க சொல்றாங்க.